என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
குவைத்தில் இறந்த இரண்டு வாலிபர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசின் ஐந்து லட்சம் நிதி அமைச்சர் கணேசன் வழங்கினார். கடலூர் மாவட்டம் மங்கலம்பேட்டை கீழ வீதியை சேர்ந்த அப்துல் சலாம் மகன் முகமது ஜுனைத், அண்டகுளத்தூர் தெருவை சேர்ந்த பிச்சைக்கனி மகன் முகமது யாசின், திருவண்ணாமலையை சேர்ந்த கவுஸ் பாஷா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த வாலிபர் ஒருவர் என நான்கு பேரும் குவைத் நாட்டில் வேலை செய்து வந்த நிலையில் வேலையின் காரணமாக கடந்த பதினெட்டாம் தேதி அங்குள்ள பாலைவன பகுதிக்கு சென்று அங்கு தற்காலிக குடியிருப்பில் தங்கியிருந்தனர். அங்கு தற்போது கடுமையான குளிர் நிலவி வருவதால் குளிரிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள நெருப்பு மூட்டி கதவுகளை மூடிவிட்டு தூங்கிய போது புகை மூட்டத்தாலும் ஆக்சிஜன் கிடைக்காததாலும் அறையில் தூங்கிக் கொண்டிருந்த மூன்று பேரும் மூச்சு திணறல் ஏற்பட்டதில் தூக்க நிலையிலேயே இறந்துவிட்டனர். இறந்து போன மங்களம்பேட்டையை சேர்ந்த இருவரது உடல்களையும் குவைத் நாட்டிலிருந்து மங்களம்பேட்டைக்கு எடுத்து வந்து அடக்கம் செய்வதற்கு போதிய வசதி வாய்ப்புகள் இல்லாததால் இரண்டு பேரின் உடல்களையும் அங்கேயே அடக்கம் செய்ய இருவரது உறவினர்களும் கூறிவிட்டனர். இந்த நிலையில் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் தலா ஐந்து லட்சம் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று அறிவித்தார். அதனையடுத்து கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் முன்னிலையில் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் இருவரின் வீட்டிற்கும் நேற்று நேரில் சென்று அக்குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறி ஐந்து லட்சத்திற்கான காசோலைகளை வழங்கினார். இதில் கோட்டாட்சியர் அழகர்சாமி, வட்டாட்சியர் உதயகுமார், மங்கலம்பேட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் சம்சாத் பாரி இப்ராஹிம், செயல் அலுவலர் மயில்வாகனன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், பேரூர் செயலாளர் செல்வம், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் பாரி இப்ராஹிம், மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் ராமு உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.